வரும் சனி மற்றும் ஞாயிறு ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில மிக பிரம்மாண்டமான கலை இலக்கிய திருவிழாவான சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்கவிருக்கு. தேசிய அளவுல பல முக்கியமான ஆளுமைகள் கலந்துக்கவிருக்காங்க. அனைவரும் மறக்காம கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு இரண்டு பூஜ்ஜியம் எட்டு.
அனைவருக்கும் வணக்கம். waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவானது இன்னைக்கு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. சுதந்திர இந்திய வரலாற்றிலேயே மிகவும் முக்கியமான ஒரு நாள் இது. ஏனென்றால் இனியும் waqf வாரியத்தால கட்டற்ற சுதந்திரம் கொண்டு எந்த ப்ராப்பர்ட்டி வேணாலும் எங்களோடது என்று கிளைம் பண்ண முடியாது. அப்படி கிளைம் பண்ணிட்டு லீகலாக சொந்தம் கொண்டாட முடியாது என்ற ஒரு நிலை வந்திருக்கு. இதற்காக மத்திய அரசாங்கத்துக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். நம்ம பார்த்திருக்கோம், திருச்செந்துறை என்ற ஒரு கிராமம் உலக பிரசித்தி பெற்ற ஒரு எக்ஸாம்பிள். என்ன, ஆயிரத்தி ஐநூறு வருட பழமையான சிவன் கோவிலை waqf வாரியம் கிளைம் பண்ணது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதையும் தாண்டி இன்னைக்கு பாராளுமன்றத்துல kiren rijiju அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னா, இந்த பாராளுமன்ற பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த கட்டிடத்தையே waqf வாரியம் கிளைம் பண்ணியிருக்கு. அதை கிளைம் பண்ணதுக்கு பிறகாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யூபி அரசாங்கம் இருந்தபோது இந்த இதெல்லாம் எதெல்லாம் கிளைம் பண்றாங்களோ, டெல்லியில முக்கியமான பப்ளிக் ப்ராப்பர்ட்டி எல்லாமே கிளைம் பண்ணாங்க waqf வாரியம், அதெல்லாம் டீநோட்டிஃபை பண்ணி waqf வாரியத்தை கொடுத்துட்டாங்க இந்த யூபி அரசாங்கம் என்று சொல்லியிருக்காரு. இன்று மட்டும் நரேந்திர modi அரசாங்கம் மத்தியில் ஆட்சி பொறுப்பு ஏற்காவிட்டால் என்ன நடந்திருக்கும் என்பதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்றும் பதிவு செய்திருக்கிறாரு.
दिल्ली के अंदर में हमारा सीजीओ कॉम्प्लेक्स है, parliament बिल्डिंग है, कई प्रॉपर्टीज है और इसको waqf board, Delhi waqf board ने क्लेम किया कि ये waqf प्रॉपर्टीज है। उसके बाद ये केस चल रहा था अदालत में। उस समय यूपीए सरकार ने पूरा सारा जमीन को डी नोटिफाई करके waqf बोर्ड को दे दिया। एक सौ तेईस प्रॉपर्टी।
இந்த ஒரு மசோதாவை தாக்கல் செய்யற செய்தியை கேள்விப்பட்டோடனே நாடு முழுக்க பல இடத்துல கொண்டாட்டங்கள் வெடிக்குது. இப்படி தெரியுமா, சாதாரணமாக ஹிந்துக்கள் கொண்டாடுறாங்க, நான் முஸ்லிம்ஸ் கொண்டாடுறாங்க அப்படின்னு கிடையாதுங்க. இஸ்லாமியர்கள் பல இடத்துல கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோவெல்லாம் பாருங்க. அதாவது ஏதோ பெரிய விடிவு காலம் பிறந்த மாதிரி waqf வாரியத்திடமிருந்து எங்களை நீங்க காப்பாத்திருக்கீங்க என்று அவங்களுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. போபால்ல பாத்தீங்கன்னா பெண்கள், பல பெண்கள் வீதிக்கு வந்து இந்த waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு ஆதரவாக தங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. ஸ்ட்ரீட்ல, அதாவது தெருக்கள்ல டெமான்ஸ்ட்ரேஷன்ஸ் நடத்திருக்காங்க. ஆனா தமிழக ஊடகங்கள் மட்டும் ஒரு சில ஊடகங்கள் என்ன தெரியுமா போடுறாங்க, கடும் எதிர்ப்பையும் மீறி பாராளுமன்றத்துல waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்தது மத்திய அரசாங்கம், சாரி ஒன்றிய அரசாங்கம் என்று அவங்க போட்டிருக்காங்க. யார் எதிர்க்கிறாங்க, எதுக்கு எதிர்க்கணும், எதிர்த்து என்ன ஆக போகுது, என்ன அம்சத்தை என்ன சரத்தை எதிர்க்கிறாங்க, எதுவுமே இல்லாம கடும் எதிர்ப்பிற்கு நடுவே யார் எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா நம்ம இந்திய கூட்டணி எம்பிக்கள். இந்த மசோதாவானது நாங்க வந்து கொண்டு வர போறோம் என்று சொல்லும் போதே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, இது மைனாரிட்டி மக்களுடைய சொத்துக்களை பிடுங்கிவிடும் என்று எதோ சொன்னாங்க. அவங்க மீண்டும் இன்னைக்கு பாராளுமன்றத்துல அவர்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யறாங்களாம். இன்னும் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி எந்திரிச்சு என்ன தெரியுமா சொல்றாரு, இன்னுமே டைம் வேணும், இன்னும் நிறைய எங்களுடைய கருத்துக்களை சொல்லணும் என்று. அதற்கு kiren rijiju அவர்கள் இந்தியாவிலேயே வரலாறு காணாத அளவிற்கு ஒரு பாராளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு ஒரு அதிகாரம் அளிக்கப்பட்டு அவ்வளோ நேரம் கொடுக்கப்பட்டு எல்லாருடைய கருத்துக்களை கேட்ட பிறகுதான் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷனுடைய கருத்து ஒட்டுமொத்தமாக மக்களுடைய கருத்தெல்லாம் கேட்ட பிறகுதான் இது இப்போ தாக்கல் செய்யப்பட்டிருக்கு என்பதை பதிவு செஞ்சிருக்காரு. இன்னும் உங்களுக்கு நேரம் வேணும்னா இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தான் அந்த பாராளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய தலைவர். நீங்க போய் சந்திச்சு உங்களுடைய குறைகளை எது சொல்லியிருக்கலாம், கருத்தை சொல்லியிருக்கலாம். அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து தள்ளி போடு தள்ளி போடுனா என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த waqf வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. என்டிஏ கிட்ட போதுமான நம்பர்ஸ் இருக்கு இதை பாஸ் பண்றதுக்கு. ஸோ அதுவே போதும். எதற்காக இந்த சட்டம் தேவை, நாடு முழுக்க கொண்டாட்டங்கள் எதற்காக வெடிக்குது, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் எதற்காக கொண்டாடுறாங்கன்னா ஒரு சில வீடியோஸ் காட்டுறேன். அந்த வீடியோஸ் எல்லாமே இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய அரசியல்வாதிகளும் மத தலைவர்களும் இன்னும் சொல்ல போனா waqf வாரிய சேர்மனும் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. முதல்ல அசதுதீன் ஒவைசி, ஹைதராபாத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவரு உத்தரப்பிரதேசத்துக்கு போய் பேசுறாரு. உத்தரப்பிரதேச waqf வாரியத்துக்கிட்ட ஒன்னு புள்ளி இருபத்தி ஒரு லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, சொத்துக்கள் இருக்கு. இதுல ஒன்னு புள்ளி பன்னெண்டு லட்சம் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு பேப்பரே கிடையாது. அது பேப்பரே இல்லாம அவ்வளவு சொத்துக்கள் waqf வாரியத்துக்கிட்ட இருக்கு என்று ஓப்பனாகவே அசதுதீன் ஒவைசி, எந்த ஒவைசி இந்த மசோதாவை எதிர்க்கிறாரோ அவரே உத்தரப்பிரதேசத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு.
उत्तर प्रदेश में एक लाख इक्कीस हजार waqf की प्रॉपर्टीज हैं, एक लाख बारह हजार के पास कागज ही नहीं है।
ஒவைசி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய waqf சேர்மன் கொஞ்ச நாள் முன்னாடி அப்துல் ரஹ்மான் என்பவர் ரிசைன் பண்ணார், ஞாபகம் இருக்கா? ஏன்னா நம்மளுடைய பேட்டியில pesu tamizha pesu கொடுத்த பேட்டியிலேயே அட்வொகேட் ஷவுகத் அலி அவர்கள் இப்படி waqf வாரியம் இங்க இருக்கக்கூடிய என்க்ரோச்சர்ஸ்க்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்கு, இன்னும் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணார் தமிழ்நாடு waqf வாரியத்தையே. அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு பிறகாக ஒரு சில எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்திலேயே தமிழ்நாடு waqf வாரிய சேர்மன் அப்துல் ரஹ்மான் ரிசைன் பண்ணியிருக்காரு. அதை தவிர உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய waqf சேர்மன் ஷதாப் என்று அவருடைய பேரு, அவர் ஓப்பனா என்ன தெரியுமா சொல்றாரு, அவர் தான் அந்த உத்தரகாண்டினுடைய waqf சேர்மன். waqf வாரியத்துல இருக்கிறவங்க எல்லாம் திருடர்கள், முத்தாவளி திருடர்கள், அங்க இருக்கிற எல்லாருமே திருடர்கள் என்று ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு.
लूट के अड्डे बन गए हैं waqf बोर्ड। देश की आजादी से लेके आज तक waqf के अध्यक्ष चोर, waqf के मुतवल्ली चोर, waqf के अधिकारी चोर, सब चोर मिलकर लूट रहे हैं waqf को।
இதே வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருந்தா சோறு ஹே, அவர் சோறு இவர் சோறு, வக்பு வாரியமே சோறு, திருடர்கள் என்று ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருந்தா நம்ம மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. ஆனா அவருக்கு அங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, உத்தரகண்டுடைய வக்பு வாரிய தலைவராக இருக்கிறதுனால அவருக்கு தெரியுது என்ன நடக்குது என்பது. இவங்க மட்டும் இல்லைங்க, சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லிட்டு இருப்பாங்களே இந்திய அலையன்ஸ், அந்த இந்திய அலையன்ஸ்ல ஒன் ஆஃப் the major பார்ட்னரா இருக்கக்கூடிய ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதா தளினுடைய தலைவர் லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பாராளுமன்றத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. வக்பு வாரியம் சாதாரண மக்கள்லேருந்து அரசாங்க சொத்துக்கள் வரைக்கும் அபகரித்திருக்கிறது. இதை தடுப்பதற்காகவும் வக்பு வாரியத்திற்கு ஒரு கடிவாளம் போடுவதற்காகவும் ஸ்ட்ரிஞ்சன்டான லாஸ், மிகவும் கடுமையான சட்டங்கள் தேவை, சட்டம் இருந்தால்தான் இதை வந்து நம்மளால் தடுக்க முடியும் என்று வக்பு வாரியத்திற்கு எதிராக வக்பு வாரியம் என்னெல்லாம் செய்து என்பதை ரெண்டாயிரத்தி பத்துல லாலு பிரசாத் யாதவ் அவர்கள் இந்திய அலையன்ஸுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு.
ये कानून बनाना चाहिए बहुत कड़ा। सारी ज़मीनें हड़प ली गई है, चाहे सरकारी हो या गैर, उसमें जो काम करने वाले लोग हैं सब बेच दिया है। प्राइम लैंड, ऐसा नहीं है कि कोई खेती वाली ज़मीन है। पटना के डाक बंगला पर जितनी प्रॉपर्टी थी ये सब पर अपार्टमेंट बन गया, सब लोगों ने लूट लाट लिया है। आगे से खैर आप तो लाइए, इसको पास हम लोग कर देते हैं संशोधन आपका, लेकिन आगे से कड़ाई के साथ जो भी बड्डियाँ बना रहे हैं।
சரி, அதெல்லாம் விடுங்க, தமிழ்நாட்டை எடுங்க. தமிழ்நாட்டில் நீங்க பார்த்திருப்பீங்க, பாலசமுத்திரம் என்ற ஒரு பேரூராட்சி, ஒட்டுமொத்த பேரூராட்சியுமே வந்து நாங்கள் வக்பு சொத்து என்று கிளைம் பண்ணதாக செய்திகளில் பார்த்தோம். அது தவிர நியூஸ் எய்ட்டீன் செய்தியில இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, ஆறு கிராமங்களை, இப்படி ஆறு ஒட்டுமொத்த கிராமங்களை வக்பு வாரியம் கிளைம் பண்ணியிருக்கு. கிளைம் பண்ணால் அவங்க சொத்து தானே, கிளைம் பண்ணியிருக்கு என்று செய்தி வந்திருக்கு.
திருச்சி மாவட்டத்தில் ஆறு கிராமங்களை வக்ஃபு வாரியம் தங்களுக்கு சொந்தமானது என குறிப்பிட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் சொத்துக்களை வாங்கவோ விற்கவோ முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
இப்படி கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி கிளைம் பண்ணி நாடு முழுக்க வக்பு வாரியத்திற்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்த்தோம்னா, அசையா சொத்துக்கள் மட்டும், அசையும் சொத்துக்கள் கிடையாது, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் இந்தியா டுடே எடுத்து போட்டிருக்காங்க. எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு ப்ராப்பர்ட்டிஸ் இந்தியா முழுக்க இருக்கு. இதுல அதிகபட்சமாக எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல இரண்டு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ப்ராப்பர்ட்டிஸும், அது வந்து இருபத்தி ஏழு சதவீதம் உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இருக்கு. நாடு முழுக்க நூறு சதவீதம்னா உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு. அதற்கு அடுத்ததாக பஞ்சாப்லையும் வெஸ்ட் பெங்காலையும் ஒன்பது சதவீதமும், குஜராத் ஐந்து சதவீதம், கர்நாடகாவில் ஏழு சதவீதம், கேரளாவில் ஆறு சதவீதம், தெலங்கானாவில் ஐந்து சதவீதம், தமிழ்நாட்டில் எட்டு சதவீதம், அதாவது அறுபத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் ஒட்டுமொத்தமாக இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் இருக்கு வக்பு வாரியத்தோடது. சரி, இவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, இதை வச்சு என்னதான் செய்யறாங்க என்று பார்த்தோம்னா parliament ல அகைன் kiren rijiju அவர்கள் என்ன தெரியுமா கேள்வி எழுப்பியிருக்காரு, இவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்கீங்களே, என்றேனும் இதையெல்லாம் மருத்துவத்திற்காக, கல்விக்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக, தொழில் முன்னேற்றத்திற்காக என்றேனும் செலவு செய்திருக்கா வக்பு வாரியம் என்று கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்க இவ்வளோ இவ்வளோ சொத்துக்கள் வச்சிருக்கீங்க, இவ்வளோ சொத்தை யூஸ் பண்ணி நாங்க இவ்வளோ பேரை பத்தி படிக்க வச்சிருக்கோம், இவ்வளோ ஸ்கூல்ஸ் கட்டியிருக்கோம், அந்த நிலங்கள்ல ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்கோம், ஆரம்ப சுகாதார மையங்கள் கட்டியிருக்கோம் என்றால் கிடையாது. இந்த ராமர் கோவில் என்ற ஒரு சின்ன ஒரு இஷ்யூ வந்தபோது இந்த இடதுசாரிகள் உண்மையாகவே வந்து நாங்கள் வந்து செக்குலரிசம் பேசுறோம் என்று சொல்றவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த ராமர் கோவில் இருந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கட்டலாமே, அந்த ராமர் கோவில் இருந்த இடத்துல ஸ்கூல் கட்டலாமே, மக்களுக்கு பயன்படுமே, இவ்வளோ லட்சம் ஏக்கர்ஸ் வந்து waqf ப்ராப்பர்ட்டி இருக்கு, இங்க வந்து ஸ்கூல் கட்டலாமே, இங்க ஹாஸ்பிட்டல் கட்டலாமே, அட்லீஸ்ட் இஸ்லாமிய மக்களாவது பயன்பெறுவாங்களே அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டிருக்காங்கன்னா கிடையாது. ஏன்னா இதுதான் ஒன் சைடட் செக்யூலரிசம் என்பது. இதுல என்ன ஒரு வேடிக்கைன்னா, எந்த பாராளுமன்ற கட்டிடத்தை வக்பு வாரியம் கிளைம் பண்ணினதோ அந்த பாராளுமன்ற கட்டிடத்துக்குள்ளேயே உட்கார்ந்து வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றுவதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. ஏன்னா அந்த parliament பில்டிங்கே எங்களோடதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படி ஒரு பாராளுமன்ற கட்டிடத்தை கிளைம் பண்ற அளவுக்கு ஒரு தைரியம் வக்பு வாரியத்துக்கு வரும் என்று தெரியவில்லை. அத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் என்று சொல்லி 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 கட்டற்ற சுதந்திரத்தை அள்ளி கொடுத்து, என்னதான் வக்பு வாரிய மசோதா ரொம்ப நாளா இருந்துட்டு இருந்தாலுமே ஸ்பெஷல் பவர்ஸ் கொடுத்து வக்பு வாரியத்துக்கென்று கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்தது ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல யூபி அரசாங்கம். எதை வேணா கிளைம் பண்ணிக்க, நீ கிளைம் பண்ணாலே உன்னோடது, அதுல ஏதாச்சும் டிஸ்பியூட் எழுந்துச்சுன்னா வக்ஃபு ட்ரிபியூனலுக்கு போனா போறோம், நீங்க வந்து கோர்ட்டுக்கு போக தேவையில்லை என்று சொன்னதுலேருந்து கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்து கொடுத்து இன்று அந்த வக்பு சொத்துக்கள் இஸ்லாமிய மக்களுக்கும் பயன்படாம ஒட்டுமொத்தமாக என்க்ரோச்மெண்டாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான் பாஜகவுடைய இங்க குற்றச்சாட்டாக இருக்கு. அதனால்தான் இதற்கு பாஜக மட்டும் கிடையாது, வெறும் இந்துக்கள் தரப்புலேருந்து மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள் மட்டும் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்ன இல்லையா, அவர்கள் மட்டும் கிடையாது, நிறைய சர்ச்சஸ், நாடு முழுக்க நிறைய சர்ச்சஸ் இதற்காக ஆதரவு அளிச்சிருக்காங்க. இதை ட்விட்டர் பக்கத்துல kiren rijiju அவர்கள் வெளியிட்டிருக்காரு. சர்ச் ஆஃப் பாரத் என்கிற கூட்டமைப்பும் கேரளாவில் கேத்தலிக் சர்ச்சஸ்னுடைய கூட்டமைப்பும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு ஆதரவு அளிச்சிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான், இன்னும் பல பேர் இதற்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டே வராங்க. கேரளாவில் தொடர்ச்சியாக இந்த வக்பு வாரியத்தால பாதிக்கப்பட்டது அதிகமாக இப்போ கிறிஸ்தவர்கள் என்று நிறைய நம்பத்தகுந்த வட்டாரங்கள் இது செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. அப்படி இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவில் என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, any government property identified or declared as waqf property before or after the commencement of this act shall not be deemed to be a waqf property. எந்த ஒரு அரசாங்க சொத்துலையாவது வக்பு வாரியம் தங்களுடைய சொத்து என்று கிளைம் பண்ணாங்கன்னா இனியும் அந்த சொத்து என்பது வக்பு வாரியத்தினுடைய சொத்தாக இருக்காது. Rather it will be a government property என்று சொல்லியிருக்காங்க. If any question arises as to whether any such property is a government property, the same shall be referred to the collector having jurisdiction who shall make inquiry as he deems fit and determine whether such property is a government property or not and submit his report to the state government.
அது ஜூரிஸ்டிக்ஷன். இது இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி என்பது அரசாங்கத்தினுடைய சொத்தா இல்லையா என்று அந்த தீர்மானிக்கக்கூடிய அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா கலெக்டருக்கு இருக்கு. கலெக்டருடைய ஜூரிஸ்டிக்ஷன் கீழே தான் அதெல்லாம் வரும். அவர் அதை ஆய்வு செய்து இந்த ரிப்போர்ட்டை மாநில அரசாங்கத்திற்கு சமர்ப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறாங்க. Provided that such property shall not be treated as waqf property till the collector submits a report. அந்த மாவட்ட ஆட்சியர் அவருடைய ரிப்போர்ட்டை மாநில அரசாங்கத்திற்கு கொடுக்கும் வரை அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி, பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி அது அது வரைக்கும் வக்பு ப்ராப்பர்ட்டி ஆகாது என்று தெரிவிச்சிருக்காங்க. மூணு, in case the collector determines the property to be a government property, he shall make necessary corrections in the revenue records and submit a report in this regard to the state government. The state government shall, on receipt of the report of the collector, direct the board to make appropriate corrections in the records. அதாவது கலெக்டர் ஆய்வு செய்து இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி அரசாங்கத்தினுடைய சொத்து என்று தெரிய வந்தால் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை திருத்தம் செய்து அரசாங்கத்திற்கு அதை சமர்ப்பிப்பாரு. அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும். அரசாங்கம் தங்களுடைய ரெக்கார்ட்ஸ்ல இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி என்று டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? எந்த சொத்தா இருந்தாலும் வக்பு ப்ராப்பர்ட்டி என்று கிளைம் பண்ணிக்க முடியும் என்ற ஒரு அதிகாரம் இருந்தது. இனியும் அந்த அதிகாரம் கிடையாது. மாவட்ட ஆட்சியருக்கு அந்த அதிகாரம் இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்காக இந்த திருத்த சட்ட மசோதா தேவை என்று பாஜக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. Waqf boards will no longer have the power to self declare any land as waqf property. Disputes will now be heard in civil courts, uh, ending Waqf's exclusive control over land cases. Waqf boards will be required to disclose land records and financial transactions. Special protections preventing courts from hearing Waqf disputes will be amended. The Waqf Amendment Bill will bring justice and accountability. அதாவது தாங்களே முன் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி என்னோடது என்று சொன்னால் அது அவர்களுடைய ப்ராப்பர்ட்டி ஆகிவிடாது, முன்பு போல் இன்னும் இருக்க முடியாது. ஒன்னு. ரெண்டாவது, waqf ட்ரிபியூனல் மட்டுமே விசாரிக்க முடியும் என்று இருந்தது. அதை மாத்தி கோர்ட்டும் விசாரிக்கலாம் என்ற ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கு. வக்பு வாரியம் தங்களுடைய நிலம் எது, தங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எது என்று அரசாங்கத்துக்கு டிஸ்க்ளோஸ் பண்ணணும். அதை தவிர ஆடிட் பண்ண முடியும். அரசாங்கத்தால நேரடியாக சென்று அதை ஆடிட் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே கோர்ட்டு மானிட்டர் பண்றதுக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க அரசாங்கம். சரிப்பா, இவ்வளவு முக்கியமான ஒரு பில்லா இருக்கு, இதுக்கு வந்து வாத பிரதிவாதங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பாராளுமன்றத்துல பார்த்தோம்னா அமித்ஷா பேசுறாரு, சரி பாஜக எம்பிக்கள்லாம் பேசுறாங்க, ராகுல் இருக்காரா, சோனியா இருக்காங்களா, இல்ல பிரியங்கா இருக்காங்களான்னு பார்த்தா இல்ல, அவங்க இருக்கையெல்லாம் காலியாக இருக்கு. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து லோக்சபா எம்பி, பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து அவங்களும் லோக்சபா எம்பி தான், சோனியா காந்தி அவர்கள் மட்டும் ராஜ்யசபா எம்பி. லோக்சபாவும் சரி ராஜ்யசபாவும் சரி எல்லா உறுப்பினர்களும் வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டு எல்லாருமே அவங்க வந்திருக்காங்க. இவ்வளவு இம்பார்ட்டன்டான ஒரு பில் இங்க போயிட்டு இருக்கு. இப்போ வந்து பாராளுமன்றத்துல இல்லாம, யூஸ்வலி parliament ல வந்து தூங்குறது என்பது ராகுல் காந்தியோட வழக்கம். அப்புறமா ஃபாரின் கண்ட்ரீஸ் எல்லாம் போயிட்டு எனக்கு பேச டைம் கொடுக்க மாட்டாங்க parliament ல அப்படின்னு புலம்ப வேண்டியது. உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும் போது நீங்க பேச மாட்டீங்க, முக்கியமான மசோதா நிறைவேற்றும் போது நீங்க பாராளுமன்றத்துல இருக்க மாட்டீங்க. அப்புறமா வந்து பாஜக அரசாங்கம் இந்த பில்லை நிறைவேற்றிட்டாங்க, ஆஹா ஜனநாயகத்துக்கு பேர் ஆபத்து என்று சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை பார்த்து கை கொட்டி சிரிக்க மாட்டாங்களா? மேலும் இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவில் ரொம்ப நுணுக்கமான டீட்டெயில்ஸை நம்ம ஆராய்ந்து நம்முடைய சேனல்ல போடவிருக்கோம். அதனால நீங்க தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. நாட்டிலேயே ரொம்ப முக்கியமான சட்ட திருத்த மசோதா இன்னைக்கு பாராளுமன்றத்துல நிறைவேறியிருக்கு.
அதற்கு நரேந்திர modi அரசாங்கத்துக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். This is a historic day. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் விரிவாக இந்த waqf வாரிய திருத்த சட்ட மசோதா குறித்து பேசுவோம். அதுவரை சப்ஸ்கிரைப் அண்ட் ஸ்டே டியூன். வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய Pesu Tamizha Pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். Pesu Tamizha Pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து Pesu Tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் Pesu Tamizha Pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஏஎம் ஜெயின் கல்லூரியில சென்னை லிட் ஃபெஸ்ட் நடக்க இருக்கு. மிக முக்கியமான கலை இலக்கிய திருவிழா. தேசிய அளவுல பல்வேறு ஆளுமைகள் கலந்துக்க இருக்காங்க. மறக்காம அனைவரும் கலந்துக்கோங்க. அனுமதி இலவசம். இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.